Sindhu Bhairavi today episode. வாழைத்தர வாங்குறதுக்காக வேற ஒருத்தர் வந்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் நீ பொறுமையாருன்ற மாதிரி சொல்லுவாங்க. முதல்ல வாழைத்தர வாங்க வந்தவங்க என்ன ஆறுமுகம், உன்னுடைய மனைவியோடைய பேச்சை கேட்க போறியா? இங்க பாருப்பா, மனைவியோடைய பேச்சை கேட்காம நான் சொல்றது கேளுப்பா அப்படின்ட்டு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா ஆறுமுகத்துக்கிட்ட பைரவி கொஞ்சம் பொறுமையாரு, அவங்க கேட்குற ரேட்டை பார்த்தா கண்டிப்பா நீ சந்தோஷப்படுவேன்றாங்க. இந்த நான் சொன்னவங்க வந்துட்டாங்கன்றாங்க. ஏன்பா உன் மனைவிக்கு வாழைத்தாரை என்ன விலைக்கு விற்கணுன்றதெல்லாம் தெரியுமா சொல்லு. அதெல்லாம் தெரியாதோ மனைவி பேச்சை கேட்காதுன்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க, பெண்களுக்கு இது தெரியாது அது தெரியாதுன்ட்டு உங்களை நீங்க இது மாதிரி பண்ணி வச்சிருக்கிறதுனால தான் எல்லாரும் அடங்கி போயிருக்காங்க. எங்களுக்கு ஏன் எதுவும் தெரியாது, கண்டிப்பா எல்லாமே தெரியுன்ற மாதிரி சொல்றாங்க பைரவி. அதுக்கப்புறமா ஆறுமுகம் அவங்க வந்துட்டாங்க, உட்காருங்க சார்ன்றாங்க. அப்புறம் வாழைத்தாரெல்லாம் நாங்கள் பார்த்தோம், உண்மையிலேயே அவ்வளோ நல்லா இருக்குன்றாங்க. சரி நீங்க எவ்வளோ அமௌண்ட் எதிர்பார்க்குறீங்கன்னு உடனே முப்பத்தி ஏழு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ஷாக் ஆகுறாங்க ஆறுமுகம். பைரவி சைலண்டாக இவ்வளோ அவ்வளோ இல்லை, முப்பத்தி ஓராயிரத்துக்கு நாங்கள் தரோன்றாங்க. முப்பத்தி ஒரு லட்சம் ஆமா முப்பத்தி ஒரு லட்சம்ன்றாங்க. சரி ஓகேன்ற மாதிரி சொல்றாங்க. ஒரே சந்தோஷம் எல்லாருக்கும். ஏன்னா இவங்க பத்தொன்பது லட்சத்துக்கு வாங்குறவங்க இப்போ இவங்க வந்து முப்பத்தி ஒரு லட்சம்னு எல்லாருக்கும் பயங்கரமான ஒரு சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறமா இப்பவே வந்து நாங்கள் அக்கௌண்ட்ல வந்து அமௌண்ட் அனுப்பிச்சிடுறோம்னுவாங்க. நீங்க எல்லாமே ஆன்லைன் மூலியமா தான் பண்ணுவீங்களா, அப்போ காசு ஏமாத்திட மாட்டீங்கன்னு நினைச்சோம். சரி எங்க அக்கௌண்ட்டு சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க அப்படின்வாங்க. அப்புறமா ஆறுமுகத்தோடைய அக்கௌண்ட் நம்பரை சொல்லிட்டு அந்த அமௌண்ட்டு அனுப்பிச்சிடுறாங்க. அமௌண்ட் வந்துடுச்சா ஆறுமுகம், இங்க பாரு முப்பத்தி ஒரு லட்சம் பணம் அனுப்பிச்சிட்டாங்க, நம்மளுடைய மொபைலுக்கு வந்துடுச்சு அப்படியான்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அன்னபூரணி. ஆறுமுகம் நீ வியாபாரத்துல ரொம்ப தப்பு பண்றேன்னுவாங்க. அதுக்கு இங்க பாருங்க யார் தப்பு பண்ணாங்க, நாங்க வியாபாரத்துல கரெக்டா இருக்கோம், நீங்க போறீங்களா அப்படின்ட்டு பைரவி ஏற்கனவே வாங்க வந்தவங்கள அசிங்கப்படுத்தி அமுச்சிடுவாங்க. இசைக்கு நம்மளுடைய பிளான் எல்லாமே வந்து இந்த பைரவி இப்படி சுக்குநூறா உடைச்சிட்டான்ட்டு ரொம்பவே கோவமா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா வாழைத்தார் எல்லாமே ஏற்றி விட்டுறாங்க வண்டியில. இங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பைரவிக்கு நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் ரூம்ல போன பைரவி கிட்ட ஆறுமுகம் பேசுறாங்க. உண்மையிலேயே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, இங்க பாரு உனக்காக எதுவும் செய்யல, எல்லாத்துக்காக தான் செஞ்சேன்றாங்க. இங்க பாரு காலை ஃபுல்லா நான் உனக்கு புருஷனா உன் காலடியிலே கிடப்பேன் பைரவி அப்படி இப்படின்ட்டு ரொம்ப சென்டிமெண்டா பேசுவோம். உடனே பைரவி இங்க பாரு இந்த மாதிரி சீன் கிரியேட் பண்ணாத சரியா, நான் என்ன கேட்டாலும் கொடுப்பேன், நான் உன்னை விட்டு பிரியணும், அதுதான் எனக்கு ஒரே ஒரு இது. இங்க பாரு நீ என்னை விட்டு பிரிங்க நினைச்சாலும் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன்னு சமைக்க விட பேசிட்டு இருக்காங்க. அன்னபூரணி வராங்க. பைரவி உண்மையிலேயே அவ்வளவு சந்தோஷமா இருக்குமா நீ பண்ண உதவியை நினைச்சா அப்படின்ட்டு ரொம்பவே ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் பைரவி பண்ணதுக்குன்னு பெருசா ஏதாச்சும் பண்ணணும், என்ன பெருசா பண்ணணுன்றாங்க. அது பைரவி கேட்டு நீ சொல்லு, எனக்கு டிவோர்ஸ் ஒன்று கொடுப்பியான்னு மனசுல நினைக்கிறாங்க. அதை மட்டும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு எங்க வந்து ஆறுமுகம் மனசுல நினைக்கிறாங்க. என்னடா கொடுத்துடுறமா, இப்ப எனக்கு ஒன்று கொடுக்கணும்னு தோணுது, அதை கொடுத்தா அடிக்க மாட்டாளா, அடிக்க மாட்டா, என்ன தரானே அவங்களுடைய அம்மாவுடைய கணத்துல முத்தம் கொடுக்குறாங்க. இதுதான் கொடுக்கணும்னு நினைச்சுன்னு சிரிச்சுட்டே போயிடுவாங்க. டே குறும்பு பையன் அப்படின்றாங்க. டே இங்க பாரு பைரவி, ஆறுமுகம் ரொம்ப நல்லவன், போக போக நீ அவனை புரிஞ்சுப்பான், அன்பானவன் அப்படின்ட்டு ஆறுமுகத்தை பத்தி பெருமையா சொல்லிட்டு இருக்காங்க. இங்க சிந்து ரொம்ப அழகா ரெடிட்டு இருக்காங்க மீட்டிங் போறதுக்கு. சிவா இருந்துட்டு சிந்துன்னு வாங்க, டாக்டரே நீ இதுல பார்க்க எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சுத்தி நட்டு குடிக்கிறாங்க. அவ்வளவு அழகா இருக்கேன் கண்ணே பற்றும். சரி நானும் ரெடி ஆயிட்டு கிளம்பலாமா, நீ எங்க மீட்டிங்க்கு? மீட்டிங்கா நான் மட்டும் தான் போக போறேன், நீ எல்லாம் இல்லை சிந்துன்றாங்க.
என்ன டாக்டர்? ஆமாம், நான் மட்டும் தான் போக போகிறேன், நீ அதில் வேண்டாம் சிந்து, இங்கே இரு, நான் வந்த பிறகு உன்னை வெளியே எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போகிறேன், சரி வரேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இங்கே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு இருப்பாங்க. அப்போ ஸ்னேகா இருந்துட்டு ஹாய் சிவா அப்படின்னு ஒன்று சிவா ஷோக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.